நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. உங்களோட வாழ்க்கையில கிரகங்கள் அனைத்தும் தலைகீழாவே நின்னாலோ உங்க தலை ஒன்றுமாகாது, உங்களோட தலைக்கு ஒரு ஆபத்தும் இல்லை. சோ அப்படிப்பட்ட பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது guru பகவான் தான். ஒன்பதாம் வீட்டுல பாக்கிய ஸ்தானத்துல அமரக்கூடிய guru பகவானால் பல விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க போவது உறுதி. இன்றைய பதிவுல Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்களை தான் டீட்டெயிலா விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தெரிய பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, Thulam ராசிக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் தான் இந்த guru பகவான். ஏன்னா சுக்கிரன் அசுரர்களுக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடியவர், ஆனா guru பகவான் தேவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவர். மேலும் உங்களுடைய Thulam ராசிக்கு ஆறாம் வீடான மீனத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த guru பகவான். ஆறாம் வீடுன்றது இந்த எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு, சரிங்களா? இன்னொரு பக்கம் இந்த guru பகவான் உங்களுடைய துலாமிற்கு மூன்றாம் வீடான தனுசுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன். இப்போ எட்டாம் இடம் ரிஷபராசியில இருக்கிறாரு இந்த guru பகவான். மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணிக்கு அவர் அப்படியே peyarchi அடைஞ்சு மிதுனத்துக்கு போறார். சோ மிதுனத்திற்கு சென்றால் அது ஒன்பதாம் வீடு. இப்போ guru பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி ஒரு நல்ல வீட்டுல லாபஸ்தானங்களை போய் அமர்ந்தா அவங்களுக்கு அந்த ராசிக்காரங்களுக்கு யோகத்தை நல்ல விதத்தை அள்ளி கொடுப்பார் guru பகவான். இப்போ உங்களுக்கு சற்றே ஒரு பகை கிரகம் மற்றும் சத்ருஸ்தானம் ஆறாம் வீட்டுக்கு உரியவரா இருக்கிற இந்த guru பகவான் இப்போ ஒன்பதுல அமர்ந்தா நன்மை நடக்குமா தீமை நடக்குமா? சோ முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. இந்த எட்டாம் வீடான அஷ்டமத்தில் guru பகவான் இருந்து இப்போ ஒன்பதுக்கு மாறுறாரு. இதுல தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆறுக்குரியவன ஒன்பதுக்கு போய் உட்கார்றாரு. அப்போ Thulam ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையில் எதிரியாக இருந்தவர்கள் இனி நண்பர்களாக மாறுவார்கள். இருந்தாலும் கொஞ்சம் கவனம் இருக்கணும், சரிங்களா? உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களிடக்கு துரோகம் பண்ணவங்க திருந்தி வர்றதுக்கோ உங்களிடமே மன்னிப்பு கேட்கறதுக்கோ சான்சஸ் நிறைய இருக்கு. அப்படி பிரிந்த விலகி சென்ற உறவுகள் வந்து சேரும்போது கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது, சரிங்களா? உறவு முக்கியம்தான், ஆனால் மீண்டும் ஏமாற்றப்படக்கூடாது. அதுல தெளிவா நீங்க இருந்துங்க. சோ அப்படி ஒரு சூழல் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு தொழில்ல இல்ல வேலையில நீங்க நிராகரிக்கப்பட்டு அந்த வேலையிலிருந்து நீங்க நீக்கப்பட்டிருந்தா மீண்டும் அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும்.
தலைகீழா மாறும் சொன்ன இல்லையா, அதுதான் இது. உங்களுடைய வாழ்க்கை உறவாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், எந்த விஷயத்துல தோல்வி துரோகம் ஏற்பட்டுச்சோ அந்த விஷயம் அந்த நபர்கள் மூலமாக மீண்டும் உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்குண்டான அழைப்பு உங்களுக்கு விடுக்கப்படும். ஸோ அப்படி அந்த பழைய இடத்துல இருந்து அழைப்பு வந்தா போகலாமா போக வேண்டாம் அப்படின்னா அது உங்களுக்கு தேவையாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். தேவையில்லை இன்னொரு இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வேலைகளை சொல் தொழில செட்டில் ஆயிடுச்சுன்னா நீங்க போக வேண்டாம். ஸோ இப்படி தெளிவா புரிஞ்சுங்க. அதே போல் மீண்டும் அந்த உறவுகள் வருகின்ற பொழுது அந்த உறவு உங்களுக்கு வந்து திருப்பி தேவையா அப்படின்றத நீங்க நல்லா யோசிச்சு பார்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி மாறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல இந்த கடன் பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல்ல விரும்பியே உங்களுக்கு கடன் வேணும், உங்களுக்கு கடன் வேணுமா அப்படின்னு கேட்டு உங்களை கடன்காரனா மாத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த காசு பணம் வேணுமா வேண்டான்றதை நீங்க பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ அப்படி கடன் அன்வான்டா கேட்கின்ற இடத்துல உடனே கிடைக்கும், கேட்காமல் கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ லோன் கிடைக்கிற ப்ராசஸ் எல்லாம் உண்டு. ஸோ உங்களுக்கு அது தேவையா அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்த்துங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஸோ குடும்ப தகராறு, இதுல இருந்துலாம் நீங்க தப்பிக்க போவது உறுதி, சரிங்களா? ஓடி பொண்ணுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னா சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள், எல்லாரும் ஒரு மாட்டிக்கிட்டு ஒரு சூழல் இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் விதிவிலக்காக தப்பிக்கக்கூடிய ஒரு வழிவகை கிடைக்கும். அதனால தான் ஸோ ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஒரு ஜெயிலில் இருக்கக்கூடியவங்க, ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை மாட்டிக்கும்போது அது வந்து விடுதலை அடைவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரு பிரச்சனையில நீங்க சிக்கல்கள் இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவீங்க கண்டிப்பா குரு பெயர்ச்சியால் அது நடைபெறும், ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலனை நல்ல விதமான முறையில கொடுப்பார், சரிங்களா? ஸோ குருவனுடைய ஐந்து ஏழு ஒன்பது இந்த மூன்று பார்வை இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். ஐந்தாம் பார்வை உங்க ராசியை பார்க்கிறார், துலாம் ராசியை பார்க்கிறார். அதனால ஒரு தெளிவு கிடைக்கும். இனிமேல் ஆடம்பரம், அழகு, ஆசைக்காக சில விஷயங்கள் பணம் காசு செலவு பண்ணியிருப்பீங்க, இனிமே அந்த செலவை சுருக்குவீங்க. தேவைக்காக மட்டும் வாழக்கூடிய தன்மை ஏற்படும். உடல் ரீதியான ஒரு தெம்பு கிடைக்கும். நோய் பிரச்சனை, அந்த நோய் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ஏற்படும். மத்திய அரசாங்க பணி, அரசாங்க வேலை சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தேடி வரும் பதவி வாய்ப்புகள், அந்த பதவினாலே சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா உங்களுக்கு உண்டான கௌரவம், பதவி உங்களை தேடி வரும். அது நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்தது தான். ஸோ வாய்ப்பை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஸோ மேலும் இந்த ஐந்தாம் பருவம் உங்க ராசியின் மீது பதிகின்றதுனால கண்டிப்பா கெட்ட பழக்க வழக்கங்கள், தவறான வழிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தா கூடுதல் கவனத்தோடு இருந்துக்குங்க. நீங்கள் மறைத்த விஷயங்கள் வெளியில் தெரிய வரும், சரிங்களா? அது தவறான விஷயமா இருந்தா ஸோ அதுல கவனத்தோடு இருந்துங்க. மேலும் இந்த குருவானுடைய நேரடி ஏழாம் பார்வை தனுசுல பதியுது. உங்களுடைய துலாமிற்கு அது மூன்றாம் வீடு. இப்போ மூன்றாம் வீட்டுல பதிகிறதுனால கூட பிறந்தவங்களால ஏற்பட்ட பிரச்சனை குறையும். கூட பிறந்தவங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள்ல ஒற்றி வெற்றி கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானமும் கூட. அப்போ தைரிய வீரிய விஜயஸ்தானம், அதை குரு பார்க்கிறாரு, அது அவருடைய வீடு தனுசு என்பது. அப்போ கிடைக்காத வெற்றிகள் எந்தெந்த விஷயத்தில் தடை ஏற்பட்டுச்சோ அந்த விஷயத்திலெல்லாம் வெற்றிகள் உங்களுக்கு குவியும். குறிப்பிட்டு தொட்டதெல்லாம் பொன்னாகும். அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், புதிய ஒரு கான்ட்ராக்டா இருக்கலாம். கண்டிப்பா அதுல ஒரு நன்மைகள் உண்டு.
படிப்பு விஷயத்துல மிகுந்த யோகங்கள் உண்டு இந்த துலா ராசிக்காரங்களுக்கு. அது கண்டிப்பா இருக்கும். படிப்புல ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு இந்த ஒரு தருணத்துல. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் தங்க நகை புதிதாக வாங்கக்கூடிய அல்லது மாற்றக்கூடிய yogam உங்களுக்கு கிடைக்குது. அன்பளிப்பாக, பரிசாக, ஒரு கிஃப்டாக இந்த தங்க நகை என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க வீட்டு விசேஷங்கள் மூலமா அது கிடைக்கலாம். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா அந்த குருவனுடைய ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியின் மீது பதிகிறது. உங்களுடைய துலாமிற்கு கும்பம் என்பது ஐந்தாம் வீடு. சரிங்களா? ஐந்தாம் வீடுங்கிறது காதலை குறிக்கும். துளாராசிக்காரங்களுக்கு பிரிந்த காதல் ஒன்று சேர்றதுக்கும் காதல் கல்யாணத்துல முடிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி பிரிந்திருந்தால் மீண்டும் நீங்கள் ஒன்று சேர்வீர்கள். அதற்கு வாய்ப்பு இங்கு ஏராளமான முறையில் உண்டு. மேலும் இந்த ஐந்தாம் வீடுங்கிறது பிள்ளைகளையும் குறிக்கும். உங்க பிள்ளைகளை நினைச்சு எந்த ஒரு விஷயத்துல நீங்க வருத்தப்பட்டீங்களோ, மனக்குழப்பம், மன சஞ்சலப்பட்டீங்களோ, அந்த விஷயம் தீர்ந்து பிள்ளைகளால பெயர் புகழ் ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது. பிள்ளைங்க தவறான வழியில போயிருந்தா திருந்தி வரப்போறாங்க. சில பேத்துக்கு அந்த பிள்ளை வரமே இல்லாம இருக்கும். அவங்களுக்கு அந்த Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கு யோகமான ஒரு காலகட்டம் இந்த guru peyarchi காலகட்டம். சரிங்களா? அதையும் வாய்ப்பு நீங்க தரணும் என்பது. மேலும் ஐந்தாம் இடங்கிறது தெய்வ வழிபாடுகளையும் குறிக்கும். ஸோ உங்களுடைய இமேஜையும் குறிக்கும். ஸோ அதனால இந்த பிரிவில் இந்த சொந்த பந்தங்கள் உறவுகள் முன்னாடி உங்களுடைய இமேஜ் இப்போ கூடுதலாக உயரும். ஸோ அவப்பெயர் இருந்தால் அந்த அவப்பெயர் நீங்கும், நல்ல ஒரு பெயர் வாங்கும். அதே போல டிகிரி பட்டம் போன்ற விஷயத்தை குறிக்கிறது இந்த ஐந்தாம் வீடு. அப்போ அரியர் ஏதாவது வச்சிருந்தா சரி பண்ணி இந்த பட்டத்தை வாங்கிடுவீங்க. ஏதாவது ஒரு கலைத்துறையில் ஈடுபாடோ ஒரு ஆர்வமோ இருந்தால் அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுல ஆறாம் வீடான மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. அப்போ துளாராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi யின் வாயிலாகவும் ஆறுல சனி, ஒன்பதுல guru. ஸோ ரெண்டோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா என்ன சொல்ல வருதுன்னா, கண்டிப்பா வேலையில் இந்த துளாராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், மாறுதல் இந்த வருடம் ஏற்பட போகுது. வேலைக்காக புதுசா படிக்கிறது, கத்துக்கிற சூழல் உருவாகும். அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினால் பதவி உயர்வு, ப்ரொமோஷன் போன்ற கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ வேலையிலும் அதே நேரத்துல பதவியிலும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் குடும்ப ரீதியாகவும் அந்த நன்மை உங்களுக்கு நடக்கும். இதுவரை தொழிலாளியாக இருந்த நீங்க முதலாளியா மாறுறதுக்குண்டான யோகமான ஒரு காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். சரிங்களா? ஸோ இவ்வளவு நன்மைகளை guru பகவான் கொடுக்கின்ற பொழுதும் அவர் ஆறுக்குடையவன், அது தெளிவா புரிஞ்சுங்க. அதனால பெரிய அளவு கடன் விஷயத்துல மாட்டிக்காதீங்க. கடனை அன்வான்டா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்க இருக்குது. ஸோ நீங்க கேட்கலனாலும் ஒரு பேங்க் லோன் செங்ஷன் ஆயிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. இந்த கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் எதிரிகள், துரோகிகள் மீண்டும் திருந்தி வர்றதுக்கும் உங்களோட அரவணைப்பை தேடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த விஷயத்திலும் நீங்க கவனத்தோடு இருந்துக்கணும். ஸோ மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ மேற்கொண்டு தெய்வ வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் அந்த துலா ராசிக்காரங்க அந்த guru peyarchi காலகட்டத்திற்கு பிறகு கண்டிப்பா வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா உங்களுடைய தாய் தந்தையர், உங்களுடைய முன்னோர்கள், இவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி, தர்ப்பண, சிராத்தம் போன்ற விஷயங்கள் தவறாம செய்யுங்க. முன்னோட ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே போல உங்களுக்கு பள்ளி, அதாவது கல்வி சொல்லித்தரக்கூடிய பள்ளி ஆசிரியர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அல்லது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய குருமார்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். அதே போல அரச மர கண்ணு மற்றும் இந்த நர்சரி கார்டன் சொல்லுவாங்க. அதனால சிறு செடி கொடி மர தாவரங்கள் இதை கோயில்களுக்கு ஒரு நன்கொடையாகவோ அல்லது செடி தாவரங்கள் நட்டு வச்சோ வளர்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான ஒரு உழவார பணி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வீட்டு விசேஷத்தில் நடக்கும் பொழுது மரக்கன்றுகளை தானமாக பரிசாக கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை பண்ணுகின்ற பொழுது துளாராசிக்காரங்களுக்கு மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் Thulam ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கொடுக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.